சாய்ராம் வணக்கம். எல்லா நாளும் சிறப்பான தினமாக உங்களுக்கு அமைய என் வாழ்த்துக்கள். எனக்கு ஒரு 100 ஃபோன் கால் வருது வச்சுக்கோங்களேன். இந்த 100 ஃபோன் காலில் 60லேருந்து 65 ஃபோன் காலில் என்கிட்ட ரெகுலராக சொல்கிற ஒரு வார்த்தை, எனக்கு செய்வினை வச்சுட்டாங்க, பில்லி சுனியை வச்சுட்டாங்க, ஏவல் வச்சுட்டாங்க அப்படின்னு. ஸோ எனக்கு அந்த வார்த்தைகள் சொல்லும்போது பாவமாகவும் இருக்கும், சிரிப்பாகவும் வரும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்கும் பயம் பண்ணுறது அந்த அளவுக்கு மோசமாயிடுச்சு. ஏன்னா கெட்டது நிறைய வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு, நல்லது கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் இதுக்குண்டான ப்ராப்ளம். சரி, இப்போ உங்களுக்கு செய்வினைனா என்ன, இந்த மாந்திரிகம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டால் மாத்திரம்தான் இதுக்குண்டான அடுத்த விஷயம் என்னன்னு சொல்றது புரியும். முதல்ல செய்வினை என்றால் என்ன? வினை என்ன ஒரு செயல்னு அர்த்தம். செய்வினைனா செயலை செய்வதுன்னு அர்த்தம். அது நல்லது கெட்டது ரெண்டுமே இதுக்கு அர்த்தம் உண்டு. ஓகேங்களா? நல்லதுக்கும் அதே தான், கெட்டதுக்கும் அதே தான். ரைட். இப்போ அதர்வண வேதம் இருக்கு. 4 வேதங்கள், 4 வேதத்தில் அதர்வண வேதம். அந்த அதர்வண வேதத்துல ஒருவரை திருத்துறதுக்காக உருவாக்கப்பட்ட முறையை தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா அந்த ராஜாக்கள்லாம் இருக்காங்களா, அந்த அரசர்கள், அந்த கொஞ்சம் பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்கல்ல, அந்த தனவான்கள், அவங்களாம் என்ன பண்ணுவாங்களாம், அந்த ஊரில் ஒரு பொண்ணு வயசுக்கு வந்தாலும் விட மாட்டாங்களாம், அவங்களோட வந்து படுக்கணும்னு கூப்பிட்டுருவாங்க. அவ்வளோ மோசமாக நடந்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்கள அது போல் செய்ய கெட்டதாக போகாமல் இருக்க அவங்கள திருத்துறதுக்காக அந்த ராஜாக்களின் மனைவிமார்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, சில மந்திரவாதிகளை வச்சு பூஜைகள் செய்து அவங்கள இவங்களுக்கு மனைவிக்கு மாத்திரமே அடங்கியிருக்குன்னு வசியம் செஞ்சு வச்சுக்கிட்டாங்க. ஸோ அப்போ அவர் தப்பான எண்ணத்தில் வெளியில போக மாட்டாரு அப்படின்னு. இப்போ பக்கத்து வீடு எதிர் வீட்டுக்குள்ள சண்டை வருது வச்சுக்கோங்களேன், உடனே அவன் அழிஞ்சு போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடுது. அதனால என்ன பண்றாங்கன்னா ஒரு மந்திரவாதி கிட்ட போறாங்க. இந்த மந்திரவாதி என்ன பண்ணுவாருன்னா, கெட்ட வார்த்தைகளை கோர்த்து உருவாக்கப்பட்ட வார்த்தைகளை போடுவார். அதுதான் மந்திரம் சொல்றது, கெட்ட மந்திரங்கள். ஓகேங்களா? அந்த மந்திரங்களை அந்த எந்திரம் எழுதி யாருக்கு செய்யறாரோ அவருடைய விவரங்கள்லாம் எழுதி அவரை பற்றியெல்லாம் பண்ணி அவங்களுக்கு இது நடக்கணும் நடக்கணும், இது அவர் கெட்டு போகணும், நாசமாக போகணும், இது போகணும், அது போகணும், அப்படி என்ன வேணுமோ அதுக்கு உண்டான அக்ஷரங்கள் எழுதி அந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணும்போது அது என்னென்னா நெகட்டிவாக அதில் சேர்ந்துடும். அதை சில தாந்திரிக ப்ரொசீஜர்ஸ் பண்ணி சில பொருட்களை வச்சு சில இடங்களில் புதைக்கிறது, சில வீட்டுகளை தூக்கி போடுறது, இது போல் தவறான விஷயங்கள் செய்வாங்க. அப்படி செய்யும்போது அது இவர்களுக்கு நெகட்டிவாக வந்து சேரும். இதுதான் இதோடைய ப்ரொசீஜர். இதில் பல வகைகள் இருக்குது. செய்வினை, பில்லி, சூன்யம், ஏவல் அப்படி சொல்லுவாங்க. அது ஏவை விடுறது, அது போல் நிறைய விஷயங்கள் இருக்குது. ரொம்ப டீட்டெயிலாக உள்ளே போக வேண்டாம். எல்லாமே கெட்டது தான். இந்த கெட்டது நமக்கு நடந்துருச்சுன்றதுக்கு சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா, நம்பர் 1, நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் தடையாகும். நம்பர் 2, எப்பவுமே வீட்டில் ஒரு சண்டை சச்சரவு இருந்து சண்டையே இருந்துகிட்டு இருக்கும். ஓகேங்களா? நல்லது பேசினாலும் கெட்டதில் போகும். 3, வீட்டில் அவ்வளோ சீக்கிரம் விளக்கேற்று சாமி கும்பிட விடாது.
4, வீட்டில் விளக்கேற்றினாலும் அந்த விளக்கில் கருப்பு புகை அடிக்கும், பயங்கரமாக கருப்பு புகை அடிக்கும். 5, வீட்டில் கெட்ட ஸ்மெல் வரும். ஓகேங்களா? நீங்கள் போகிற இடங்கள்லாம் உங்களுக்கு ஒரு கெட்ட ஸ்மெல் வரும். அது எங்கேருந்து வருதுன்னு தெரியாது, ஆனால் ஒரு கெட்ட ஸ்மெல் வரும். நீங்கள் வாசனையான சாம்பிராணி ஊதத்துக்கு ஏற்றினாலும் அதுலேருந்து ஒரு கெட்ட ஸ்மெல் வரும். இதுவும் சிம்டம்ஸ். வீட்டில் இந்த எலக்ட்ரானிக் பொருள்லாம் ரிப்பேர் ஆகும். ஓகேங்களா? கிளாக்கு திடீர்னு நிற்கும். எலக்ட்ரானிக் பொருட்கள் ஒரு வாட்டி இருந்ததுன்னா உடனே அப்படின்னு நினச்சிடக்கூடாது, அடிக்கடி நிற்கிறது. ஓகேங்களா? எலக்ட்ரானிக் பொருள் ரிப்பேர் ஆகுது. அப்புறம் கரண்ட் அடிக்கடி ஃபியூஸ் போகிறது, இதுவும் அதுக்குண்டான சிம்டம்ஸ். அடிக்கடி அடிபட்டு ரத்தம் வர்றது, திடீர்னு வெயிட் லாஸ், வெயிட் கம்மி ஆகிறது. ஓகேங்களா? இது போல் பல சிம்டம்ஸ் உண்டு. இது போல் அன்யூஷுவலான விஷயங்கள் நடக்கும்போது ஏதோ ஒரு நெகட்டிவ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ இது இருக்கா இல்லையா அப்படின்றத சரியான ஒரு குருமார்கிட்ட போய் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் சும்மா இப்பெல்லாம் பேசுகிறவங்கெல்லாம் மந்திரம் வச்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஓப்பனாக சொல்லப்போனால் யார் யார்கிட்டயா ஃபோன் பண்ணி எனக்கு எதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா அவ்வளோதாங்க உங்களுக்கு மந்திரம் வச்சுட்டாங்கன்றாங்க. அப்படி கிடையாது. இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். சும்மாலாம் போய் ஏமாறவும் கூடாது. ஓகேங்களா? சரியான குருக்கிட்ட போய் கற்றுக்கங்க, தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு இருக்குது இல்லைன்றதை பர்ஃபெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ரெமெடி, அந்த நெகட்டிவை பிரேக் பண்ணுறதுக்குன்னு ஒன்று உண்டு. இதில் வேறு இன்னொன்று வேறு, நான் அவங்க செஞ்சது அப்படியே அவங்களுக்கு திருப்பிடலாம் அப்படின்னு. அப்படிலாம் திருப்பலாம் முடியாது. வந்தது என்ன ரேக்கெட்டா அப்படி பிடிச்சிட்டு தூக்கி திருப்பி அடிக்கிறது அதெல்லாம் பண்ண முடியாது. நிறைய பேர் அப்படி ஏமாத்துறாங்க. ஏமாறக்கூடாதுன்றதால இந்த வார்த்தையை சொல்கிறேன். ஒரு நெகட்டிவ் வந்துருச்சா அதை பிரேக் பண்ணி உங்களை காப்பாற்றி, உங்களுக்கு ஒரு ஷீல்டு போட்டு உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு கடவுளுடைய ஒரு பிளெஸிங்ஸ் உங்களை சுற்றி இருக்கிறது தான் இதுக்குண்டான ப்ரொசீஜர். ஓகேங்களா? அப்படி நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கிட்டு வாழ வேண்டியது அவசியம். எனக்கு நல்ல குருமாரு கிடைக்கலங்க, எப்படி போய் பண்ணுறது தெரியல, யாரை நம்புறதுன்னு தெரியல அப்படின்னு ஒரு பயம் இருந்தால் அதுக்கு ஒரு வழி சொல்கிறேன். சிவன் கோவில் இருக்கு இல்லையா, இந்த சிவன் கோவிலுக்கு உங்களுக்கு இதை போல் சிம்டம்ஸ் இருந்தால் டெய்லி இதை செய்யுங்க. கண்டிப்பாக சிவன் கோவிலுக்கு போயிடுங்க. பக்கத்தில் போயிட்டு அங்கே நந்தி பகவான் இருக்கார் இல்லையா, நந்தி தான் முதல் குரு. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் தான் மிக சக்தியானவர். சிவன் கிட்ட இருந்து நந்திக்கு வந்து நந்தி மூலியமாக தான் நமக்கெல்லாம் வரும். அப்போ நந்தி மிக முக்கியமானவர். அந்த நந்தி பகவானுக்கு ஒரு விளக்கு ஏற்றி ஆத்மார்த்தமாக, எப்பா எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, என்ன தீர்த்து என்னை காப்பாற்றி விடுங்க, எனக்கு அனுகிரகம் பண்ணுன்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு ஒரு 48 நிமிடம் அங்கே உட்காருங்க. ஓகேங்களா? 48 மினிட்ஸ், ஒரு முக்கால் மணி நேரம் உங்கள் வாழ்க்கை மாறும். 48 நிமிடம் அந்த இடத்துல உட்காந்து, சிவன் கோயிலில் உட்காந்து நல்லா எது நீங்கள் பிரார்த்தனை பண்ணா பண்ணுங்க, பண்ணாட்டி போங்க, என்ன பண்ணால் நந்தி பகவானை பார்த்துக்கிட்டே இருங்க. அப்போ அந்த எனர்ஜி உங்களுக்குள்ளே வந்து உங்களுக்கு உண்டான கெடுதல்களை விலகும். இதை தொடர்ந்து 48 நாள் செய்தீங்கன்னா எப்பேற்பட்ட செய்வினை தோஷங்கள் இருந்தாலும் விலகும். ஸோ இது இறைவனுடைய அனுகிரகத்தால் வருது. ஸோ நந்தி பகவான் வழிபாடு மிக சிறப்பு. இந்த செய்வினைகள் தோஷங்கள்லேருந்து உங்களை வெளியே கொண்டு வர்றதுக்கு நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.